keelakkottai manjuvirattu வந்தாச்சு.
சிவகங்கைனாலே பெருமைதாக்கா.
அளப்பறை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாங்க மாடுன்னா நாங்க நாங்கண்டா மாடுதான்.
வெட்டியான உட்காந்துக்காச்சு.
வருஷம் பிறந்துட்டாவே நமக்கு பாரம்பரியம் தாங்க எப்போதும் முக்கியம். ஜல்லிக்கட்டு விரட்டா இருந்தாலும் சரி, எப்போதுமே எங்களுக்கு மாடு தான் முக்கியம்.
சிவகங்கைனாலே manjuvirattu, மஞ்சுவிரட்டுனாலே நாங்க தான், வேற யாருமே இல்ல. நாங்க ராமநாதபுரம் மாவட்டத்துல இருந்து இங்க வந்திருக்கோம்.
இனி அளப்பறை கண்ட்ரோல்,
அளப்பறை கன்ஃபார்ம் ஸ்டார்டிங். வணக்கண்டா மாப்பிள்ள, ராமநாடு சிவகங்கையில இருந்து ஒண்ணுமே பண்ண முடியாது.
தமிழ்நாட்டுக்கே எடுத்துக்காட்டு சிவகங்கை மாவட்டம் தான். தமிழ்நாட்டிலே முதல் மஞ்சு விரட்டுக்களம் சிவகங்கை மாவட்டம் வேலுநாச்சியார் கோட்டையில இன்னைக்கு முதல் மஞ்சு விரட்டு.
கீழக்கோட்டைனாலே நல்லா இருக்கும்க்கா. வருஷத்துல முதல் நடக்கிற manjuvirattu keelakkottai manjuvirattu தான்க்கா.
கீழக்கோட்டை எங்களோட ஊருன்னு சொல்லிக்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நியூ இயர்ல ஃபர்ஸ்ட் manjuvirattu எங்க எங்களுக்கு மட்டும் இல்ல, இந்த ஊர்ல பிறந்த மக்கள், பிறந்த மக்களோட பசங்க எல்லாருக்குமே ரொம்ப பெருமையா இருக்கு.
ஒரே கூட்டம் பாத்தீங்களா எப்படி இருக்கு, எவ்வளவு அமக்கலமா இருக்கு.
பார்த்தாலும் காலை அதிகமா இருக்கு, டாடா ஏஸ் அதிகமா இருக்கு.
டாடா ஏஸ் போட்டு எல்லாம் உள்ள அடைச்சிட்டாங்க. மாடு அவுக்குறதுக்கு முன்னாடி எல்லாரும் மாடு பிடிக்க, மாடு பிடிக்கிறவர் வந்து மாட்டு மேல விழுந்துறாங்க. அது ஒண்ணுதான் குறை.
மக்கள்லாம் ரொம்ப நல்லா பாத்துக்கிற அருமையா இருக்கு, சூப்பரா இருக்கு, வேற லெவல். பாசத்துக்கும் சரி, சிவகங்கை மாவட்டம் பாசத்துக்கு குறைச்சலே இல்ல.
keelakkottai manjuvirattu வந்து ரொம்ப சூப்பரா வருஷம் வருஷம் நடக்கும், வேற லெவலா நடக்கும்.
டாடா ஏசியை மட்டும் குறைச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
டாடா ஏசியை மட்டும் கொஞ்சம் குறைச்சு தொழுக்குள்ள வந்து டாடா ஏஸ் வராம இருந்தா நல்லா இருக்கு. மாடு எல்லா மாடும் விளையாடும், சிறப்பா இருந்துச்சு manjuvirattu. சிறப்பான manjuvirattu. அனைவருக்கும் ஹாப்பி நியூ இயர்.
பாலை வாங்கிட்டு பாப்போம், ஸ்டோரி பாப்போம். அங்க அங்க பேசலாம். அங்க நம்ம பிஸ்டலுக்கு இங்கெல்லாம் பேசினா கரெக்டா. படுத்துருக்கல.
மண்ணின் முதல் manjuvirattu keelakkottai manjuvirattu. சிவாங்க அண்ணன் கடி சிவா.
முன்னாடி வந்துட்டு போகுதுக்கா. அதே வீடியோ எடுக்கவா?
இங்க பாரு ஹர்ஷித்ரா, இங்க பாரு, இங்க பாரு.
கை காட்டுங்க.
Hi hi.
இறங்கலாம்.
கொஞ்சம் பாக்குறியா இல்லையா எனக்கு?
ஹாய் சொல்லுங்க. ஹாய்.
தமிழ் புத்தாண்டுல கீழக்கோட்டை சிவகங்கை வீரவளைஞ்ச மண்ணுல முதல் நாள் ஜல்லிக்கட்டு ஒரே கோலாகலம். சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாட்டுல வீரவளைஞ்ச மண்ணுல சிறப்பான manjuvirattu. புத்தாண்டுல முதல் manjuvirattu. ஒரே கூட்டம் பாத்தீங்களா எப்படி இருக்கு? எவ்வளவு அமக்கலமா இருக்கு. தமிழ்நாட்டுக்கே எடுத்துக்காட்டு சிவகங்கை மாவட்டம் தான். தமிழ்நாட்டிலே முதல் manjuvirattu களம் சிவகங்கை மாவட்டம் வேலுநாச்சியார் கோட்டையில இன்னைக்கு முதல் manjuvirattu. அனைத்து manjuvirattu சிறப்பாக நடக்கும் இந்த வருஷம். நன்றி. ஹாப்பி நியூ இயர் வாழ்த்துக்கள்.
keelakottai manjuvirattu வந்தாச்சு. வருஷத்தோட முதல் நாள் பயங்கரமா போகுது. எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி நியூ இயர் சொல்லிருங்க. நம்ம manjuvirattu கீழக்கோட்டை மண்ணை பத்தி சொல்லிருங்க. மண்ணை பத்தி யாரும் சொல்லுவா? ஆ சொல்லிருங்க.
கீழக்கோட்டை எங்களோட ஊருன்னு சொல்லிக்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நியூ இயர்ல ஃபர்ஸ்ட் manjuvirattu எங்க எங்களுக்கு மட்டும் இல்ல, இந்த ஊர்ல பிறந்த மக்கள், பிறந்த மக்களோட பசங்க எல்லாருக்குமே ரொம்ப பெருமையா இருக்கு.
இன்னைக்கு வருஷத்தோட முதல் நாள் எப்படி என்ஜாயா இருக்கு? காளைகள் வீரர்கள் எல்லாம் பாக்குறது.
டெம்போ இல்லாம தெரிஞ்சா
சும்மா அதிருது.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டெம்போ இல்லாம தெரிஞ்சா ஓசி டெம்போல ஏறி வந்திருக்கோம். அதுவே எங்களுக்கு பெரிய
நல்ல உள்ளத்துக்கு வாழ்த்துக்கள், நன்றி. மஞ்சு விரட்டுனாவே எவ்வளவு ஆர்வம் நம்மளுக்கு?
அது என்ன சொல்றது, தமிழரோட ரத்தத்துல ஊறினாலே என்னன்னு தெரியல.
manjuvirattu
சிவகங்கைனாலே manjuvirattu தமிழரோட ரத்தத்துல ஊறினாலே என்னன்னு தெரியல. பொ- பொண்ணுங்களா இருந்தாலும் எங்களுக்குமே அந்த மஞ்சுவிரட்டு மேல இருக்க ஆர்வமும் ஈர்ப்பும் குறையல.
வந்திருக்கீங்க, எப்படி இருக்கு வருஷத்தோட முதல் நாள் சொல்லுங்க.
எங்க ஊரு தான், எங்க ஊருனாலே பெருமை தானே.
சூப்பரா இருக்கு மஞ்சள், வேற லெவலா இருக்கு. இன்னைக்கு வருஷத்தோட முதல் நாள் காளைகளோட ஆட்டம், வீரர்களோட ஆட்டம் எப்படி இருக்கு?
நாளே செமையா இருக்கு. வருஷத்தோட முதல் நாள்ல
வருஷத்தோட முதல் நாள் காளைகளோட ஆட்டம், வீரர்களோட ஆட்டம் எப்படி இருக்கு?
ஆ, எப்படி இருக்கு?
வேற லெவலா இருக்கு, சூப்பரா இருக்கு.
உங்களுக்கு மஞ்சு விரட்டுல எவ்வளவு ஆர்வம்? உங்களுக்கு
மஞ்சு விரட்டுனா எங்களுக்கு உசுருக்கு, அதுதான் எங்களுக்கு எல்லாமே.
எப்படி இருக்கு கூட்டம்?
சூப்பரா இருக்கு. எல்லாமே இங்கதான் இருக்காங்க.
ஓகே, எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் சொல்லிருங்க. சொல்லிருங்க.
கீழக்கோட்டை மண்ணின் சிறப்பு வந்துட்டு இங்க மஞ்சுரட்டுக்கா. வருஷத்துல முதல் நாள் நடக்கிற மஞ்சுரட்டுனா அது கீழக்கோட்டை manjuvirattu தாக்கா. அங்க எப்படி சொல்ற, சிவகங்கை சீமையின் முதல் manjuvirattuனா அது கீழக்கோட்டை manjuvirattu தான். சிவகங்கைனாலே பெருமைதாக்கா. அங்க வீர வீ- வீர வீரமங்கை வேலுநாச்சியார் இருந்த இடம். மஞ்சுரட்டுக்கு பெருமையே சிவகங்கை தாக்கா.
நீ சொல்லிரு, எப்படி இருக்கு இன்னைக்கு கூட்டம்லாம்?
ரொம்ப கூட்டமா இருக்குக்கா.
எப்படி இருக்கு என்ஜாய்?
செமையா இருக்குக்கா. எங்க பார்த்தாலும் கா-
கீழக்கோட்டை மண்ணாவே பெருமை தாங்க. அருமையான ஜல்லிக்கட்டு, இது, விரட்டா manjuvirattu சூப்பரா இருக்குது, வேற லெவல்ல இருக்குது. அடுத்து தச்சங்குறிச்சி, தச்சங்குறிச்சிக்கு வந்துருங்க, அங்க பாப்போம்.
இன்னைக்கு வருஷத்தோட முதல் நாளையும் உங்களுக்கு எவ்வளவு ஜாலியா இருந்துச்சு? வருஷம் பிறந்துருச்சு, இன்னைக்கு பாரம்பரிய விளையாட்டு.
வருஷம் பிறந்துட்டாவே நமக்கு பாரம்பரியம் தாங்க எப்போதும் முக்கியம். ஜல்லிக்கட்டு விரட்டா இருந்தாலும் சரி, எப்போதுமே எங்களுக்கு மாடு தான் முக்கியம். நாங்க வந்து புதுக்கோட்டை மாவட்டம் தான். ஆனா இங்க இருந்து வந்திருக்கிறது ரொம்ப பெருமையா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. பாக்குறதுக்காக தான் வந்தோம். நாங்க விரட்டு பார்த்தது இல்ல, இங்க இப்ப விரட்டு பார்க்க தான் வந்தோம். சூப்பரா நடக்குது, அருமையா இருக்குது.
மத்தபடி நம்ம மக்கள்லாம் உங்களை எப்படி பாத்துக்கிறாங்க?
மக்கள்லாம் ரொம்ப நல்லா பாத்துக்கிறது, அருமையா இருக்கு, சூப்பர். பாசத்துக்கும் சரி, சிவகங்கை மாவட்டம் பாசத்துக்கு குறைச்சலே இல்ல, அருமையான ஊர்.
நியூ இயர் ஃபர்ஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் மஞ்சள் சிறப்பா இருந்துச்சு. என்ன keelakkottai manjuvirattu என்ன டாடா ஏஸ் போட்டு எல்லாம் உள்ள அடைச்சிட்டாங்க. மாடு அவுக்குறதுக்கு முன்னாடி எல்லாரும் வந்து மாடு பிடிக்க மாடு பிடிக்கிற வந்து மாட்டு மேல விழுந்துறாங்க. அது ஒண்ணுதான் குறை. இல்லைன்னா மாடு எல்லாமே நல்லா இருந்துச்சு.
மத்தபடி வருஷம் வந்துட்டு பிறந்துருச்சு. சோ இனி பாரம்பரிய விளையாட்டு தான் எவ்வளவு ஆர்வமா இருக்கு?
இனிமே அடுத்து சிராவைய மஞ்சள் நொறுக்குறோம். நாங்க ராமநாதபுரம் மாடு இருந்து ஒரு மாடு கொண்டாடுறோம்.
அடுத்து மூணு
நாங்க வந்து காட்ராஜா குரூப்ஸ், காட்ராஜால இருந்து இங்க சிலுவை சீமை.
ஓகே,
டாடா ஏஸ் மட்டும் இல்லைன்னா சிராவையில சம்பவம், சரியான சம்பவம். உங்களை வந்து சிவகங்கைனாலே மஞ்சள் விட்டு மஞ்சள் நாங்க தான், வேற யாருமே இல்ல. நாங்க ராமநாதபுரம் மாவட்டத்துல இருந்து இங்க வந்திருக்கோம்.
இனி அலப்பற கண்ட்ரோல்,
அலப்பற கன்ஃபார்ம் ஸ்டார்டிங். வணக்கண்டா மாப்பிள்ள, ராமநாடு சிவகங்கையில இருந்து ஒண்ணுமே பண்ண முடியாது.
வருஷத்தோட மொத வெரைட்டி எப்படி இருந்துச்சு?
வெரி சூப்பரா இருந்துச்சு.
ஹாப்பி நியூ இயர் சொல்லிருங்க.
Happy new year.
மஞ்சள் வந்து ரொம்ப சூப்பராக வருஷம் வருஷம் நடக்கும், வேற லெவலாக நடக்கும். எல்லாரும் வர்றதுக்கு மாடுபிடி வீரர்கள் இருக்கும். எல்லாருக்கும் வணக்கம்.
டாடா ஏசி மட்டும் குறைச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
மத்தபடி எப்படி இருந்துச்சு? ஜாலியா இன்னைக்கு வருஷத்தோட முதல் manjuvirattu எப்படி இருந்துச்சு சொல்லுங்க கீழக்கோட்டை.
சூப்பரா இருந்துச்சு.
அனைவருக்கும் ஹாப்பி நியூ இயர். அனைத்து பிடிக்காரர்களுக்கும் ஹாப்பி நியூ இயர். மாடு பேர் அழகு. எல்லா தொழிலையும் நல்லா சிறப்பா வருவாரு நம்ம அக்கா. இது மாடு
இன்னைக்கு கீழக்கோட்டை manjuvirattu எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிருங்க.
சிறப்பா இருந்துச்சு manjuvirattu சிறப்பான manjuvirattu.
manjuvirattu
அனைவருக்கும் ஹாப்பி நியூ இயர். டாடா ஏசியை மட்டும் கொஞ்சம் குறைச்சு தொழுக்குள்ள வந்து டாடா ஏஸ் வராம இருந்தா நல்லா இருக்கு. மாடு எல்லா மாடும் விளையாடும். அலப்பறை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாங்க மாடுன்னா நாங்க நாங்கண்டா மாடுதான்.
கீழக்கோட்டை மஞ்சுட்டு அருமையான மஞ்சுட்டு. புது தொழு பழைய தொழுவாக இருந்தால் அருமையாக இருக்கும். புது தொழுவாலும்
முள்ளு நிறையா இருக்குது. காலு கைனா குத்துது ரொம்ப. எல்லாத்துக்கும் ரத்தமாக ஏற்பாடு அது.
I love you bro.
வேற மாதிரிக்கா.
இரு ப்ரோ, ஒரு போட்டோ எடுக்கிறேன். அவ்வளவுதான், இதான் ஸ்டாப்பா? இல்ல இல்ல, உள்ள போடுவோம். இல்ல உள்ள போடுவோம். இல்ல உள்ள போடுவோம். அப்படியே இங்க பாரு. ஹாய். இருந்தாலும் கோச்சுக்காதீங்க. ஹாய் சொல்லிருங்க. ஹாய். ஹாப்பி நியூ இயர்க்கா.
இந்த கையில சொல்லுங்க.